Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் உங்களுக்கு என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அந்த தகவலை உங்களுக்கு ஒரு ஒரு எபிசோட் வழியாக நான் உங்களுக்கு தரேன். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, இந்த சிவலிங்கம் அப்படின்னு, இந்த லிங்கம் அப்படின்னு வந்தாலே இந்த லிங்க வழிபாடை எப்படி பண்ணணும் அப்படின்றது பல பேருக்கு பல பல கேள்விகள் இருக்கு, குழப்பங்கள் இருக்கு. அதை தாண்டி லிங்கத்தை வீட்டில் வைத்து வழிபடலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இதற்கான ஒரு விடைதான் உங்களுக்கு இந்த எபிசோட்ல கொடுக்க போற. முதல்ல சிவனுக்கு எப்படி அந்த லிங்க ரூபம் வந்தது, எப்படியெல்லாம் லிங்க வழிபாடு பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் இந்த எபிசோட்ல பார்க்கலாம். பக்தர்களான நமக்கு பல பல கேள்விகள் மனசுல இருக்கு. உதாரணத்துக்கு முருகப்பெருமான முருகன் ரூபத்துல தான் நம்ம வழிபடுறோம். நாராயணர் பெருமாள் அவருடைய ரூபத்துல தான் வழிபடுறோம். ஹனுமன் அவருடைய ரூபத்துல தான் வழிபடுறோம். ஐயப்பன் அவருடைய ரூபத்துல தான் வழிபடுறோம். ஆனா சிவபெருமான் அப்படின்னு வரும்பொழுது ஏன் சிவனுடைய சிலையை நீங்க பார்க்கவே மாட்டீங்க, லிங்கத்தை மட்டும்தான் பார்ப்பீங்க? காரணம் என்ன? நம்மள நிறைய பேர் யோசிக்கிறதே கிடையாது. அப்ப இந்த லிங்க வழிபாடுன்னு எதற்காக வந்தது? ஏன் முருகன் மாதிரியே சிவனுடைய ஸ்வரூபத்தை நம்ம வழிபடுறது கிடையாது, லிங்க வழிபாடு அப்படின்னு தான் இருக்கு, லிங்கத்தை தான் வழிபடுறோம். காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது புராணங்கள்ல நம்ம படிக்கும் பொழுதுதான் நம்மளுக்கு தெரியும். பிருகுமுனிவர் என்ன பண்றார், மும்மூர்த்திகளான பிரம்மா விஷ்ணு சிவன் யாருக்கு சாத்வீக குணம் இருக்கு அப்படின்னு பார்க்கணும்னு முதல்ல பிரம்மலோகத்துக்கு போறார். அந்த சமயம் பிரம்மா படைப்பு தொழில் பார்க்கிறார். சரஸ்வதி தேவி அப்படியே வீணவாசிக்க பிரம்மா படைப்பு தொழில் பார்த்துட்டே இருக்கார். அந்த சமயம் என்ன பண்றார், படைப்பு தொழில கவனம் செலுத்துற அந்த சமயத்துல கரெக்டா பிருகுமுனிவர் பிரம்மலோகத்துக்குள்ள வரார். பிருகுமுனிவர் உள்ள வந்தாலும் பரவாயில்ல, நம்மளுடைய படைப்பு தொழில் தான் முதல்ல பார்க்கணும்னு அதுல ரொம்ப போக்கஸ்டா அதே தொழிலை பார்க்கிறார் பிரம்மா. அந்த சமயம் பிருகுமுனிவருக்கு பயங்கர கோபம் வருது. நான் வரது கூட நீ கண்டுக்காம இந்த படைப்பு தொழில் இவ்வளவு முக்கியமா இறங்கியிருக்கியே, உனக்கு ஆணவம் இருக்கிறதுனால மட்டும்தான் நீ என்னை கண்டுக்கல, அதனால உனக்கு நான் சாபம் தரேன் அப்படின்னு சாபம் கொடுக்கிறார். என்ன சபிக்கிறார் அப்படின்னா, எந்த லோக்கத்துல படைப்பு அப்படின்னு நீ ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் பாக்குறியோ அந்த லோக்கத்துல உனக்கான ஒரு தனிப்பட்ட இடம் இருக்காது அப்படின்னு பிரம்மதேவருக்கு சாபம் கொடுத்துடுறார். அதனாலதான் இன்னைக்கும் பிரம்மாக்குன்னு எந்த இடத்துலயும் பெருசா தனிப்பட்ட கோவில் நம்ம பார்க்கவே முடியாது. முருகப்பெருமானுக்கு நிறைய நிறைய ஆலயங்கள் இருக்கு, பெருமாள் கோவில் இருக்கு, அம்பாள் கோவில் இருக்கு. ஆனா பிரம்மாக்குன்னு கோவில் இல்லாத காரணம் பிருகுமுனிவர் கிட்டேந்து கிடைத்த சாபம். இப்ப அடுத்தது ரெண்டாவது, சிவலோகத்துக்கு போறார், அதாவது கைலாசத்துக்கு போறார். அப்போ அந்த சமயம்னு பார்த்து சிவபெருமானும் பார்வதியும் நடனமாட பிருகுமுனிவர் வந்தாலும் பரவாயில்ல, முதல்ல இந்த நடனத்தை முடிப்போம் அப்படின்னு சிவனும் பார்வதியும் ஆடும் பொழுது மறுபடியும் பிருகுமுனிவருக்கு கடும் கோபம். அப்ப சிவபெருமான் கிட்ட சொல்றார், பிருகுமுனிவரான நான் வந்தது கூட கண்டுக்காம நீ இப்படி உன்னோட தாண்டவம் தான் முக்கியம்னு இருக்கியே, உனக்கும் ஒரு சாபம் கொடுக்கிறேன். ஏன் அப்படின்னா நீ இவ்வளவு அழகான ஒரு தோற்றத்தில் இருக்கேன்னு தானே நீ ஆடுற, அதனால உனக்கும் ஒரு சாபம் கொடுக்கிற. எந்த தோற்றத்தினால் உனக்கு ஆணவம் வந்து என்ன கூட நீ கண்டுக்காம உன்னுடைய சிவதாண்டவம் தான் முக்கியம்னு பண்றியோ அந்த ரூபத்துல உன்னை பக்தர்கள் வழிபட மாட்டாங்க அப்படின்னு சாபம் கொடுத்துடுறார். அதனாலதான் சிவனோட ரூபமாக நம்ம வழிபடாம லிங்க ஸ்வரூபம் அப்படின்னு ஒண்ணு வந்தது. அதனாலதான் சிவனை வழிபடுறதும் லிங்கத்தை வழிபடுறதும் ஒண்ணுதான். ஆனா சிவனோட ரூபத்துல வழிபடாம லிங்கத்தோடைய ரூபமாக நம்ம வழிபடுறோம். காரணம் பிருகுமுனிவருடைய சாபம். இப்போ லிங்கம் அப்படின்னு நம்ம வழிபடுறோம். நீங்க மறுபடியும் அடுத்த கேள்வி கேட்பீங்க, அப்ப யாருக்குங்க சாத்வீக குணம் இருக்கு அப்படின்னா, இந்த சிவ லோகம் அதாவது கைலாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நேரா இவர் வந்து விஷ்ணு கிட்ட போறார். அந்த சமயம் என்ன பண்றாள் அம்பாள் வந்து தாயார் வந்து விஷ்ணுக்கு அப்படியே காலை அமுக்கி விட்டுன்னு இருக்கா. அப்போ இது வந்து இந்த சேவை பண்ணிட்டு இருக்கும் பொழுது நேரா பிருகுமுனிவர் உள்ள வரார். அப்போ விஷ்ணு பகவான் அப்படியே சயனத்துல இருக்கார். அந்த சயனத்துல இருக்கும் பொழுது என்ன விஷ்ணு பகவானே நீயும் என்ன கண்டுக்கலையே அப்படின்னு விஷ்ணுவோட மார்புல பிருகுமுனிவர் உதைக்கிறார். அப்போ அம்பாளுக்கு கடும் கோபம். உதைச்ச உடனே விஷ்ணு பகவான் கேட்டாராம் பிருகுமுனிவரை பார்த்து, பிருகுமுனிவரே என்னோட மார்புல உங்க காலால நீங்க உதைச்சாலே உங்களுக்கு கால் வலிக்கிறதா அப்படின்னு கேட்டாராம். உங்க காலுக்கு எதுவும் ஆகலையே அப்படின்னு கேட்கிறார். அப்ப கேட்ட உடனே பிருகுமுனிவருடைய கோபம் தணிந்து விட்டது. ஆனா அம்பாள் கோச்சுக்கிறா. அம்பாள் கோச்சுன்னு என்ன பண்றா அப்படின்னா கோபத்தோட, ஏன்னா விஷ்ணுவோட மார்புல யார் இருக்கா, தாயார் இருக்கா. அப்போ இந்த மார்புல மிதிக்கும் பொழுது என்னையே மிதித்ததுக்கு சமானம். ஆனா நீங்க அதுக்கு கோபம் கூட படல, நான் கோச்சுட்டு இந்த இடத்துல இருந்து போறேன்னு அம்பாள் நேரா கிளம்பி வந்து உட்கார்ந்த இடம்தான் கோல்ஹாப்பூர். அவளைதான் கோல்ஹாப்பூர் மகாலட்சுமி அப்படின்னு நம்ம வணங்குறோம். இப்போ அந்த சாத்வீக குணம் விஷ்ணுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பிருகுமுனிவர் சொல்றார். இது எதற்காக உங்களுக்கு சொன்னேன்னா, அந்த லிங்க ஸ்வரூபம் எப்படி வந்தது, லிங்க வழிபாடுன்னு நம்ம பண்றோம், அந்த லிங்க ரூபம் எப்படி வந்ததுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக இது சொன்னேன். இப்போ இந்த லிங்க வழிபாடு எப்படி பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி, நாங்க சிவன் கோவிலுக்கு போய் பாக்குறோமா, லிங்கத்தை வழிபடுறோம், லிங்க பூஜை பண்றோம், அங்க போய் லிங்காஷ்டகம் படிக்கிறோம், எல்லாம் வணங்குறோம், சரி வீட்டுல லிங்கத்தை வச்சு வழிபடக்கூடாதுன்னு நிறைய பேரு சொல்றாங்களே, அது கரெக்டா அப்படின்னா, ஒரு தெய்வத்தை வீட்டுல வச்சு வழிபடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு மனிதர்களுக்கு தகுதியே கிடையாது. எந்த தெய்வங்க நம்மளுக்கு கெட்டது பண்ணுவாங்க? நம்மளுடைய தாய் தந்தையர் நம்மளுக்கு கெட்டது பண்ணுவாங்களா? கனவுல கூட அது நடக்காது. அப்போ தெய்வம் போய் நம்மளுக்கு கெட்டது பண்ணுவாங்களா? அது சிவனாகட்டும் முருகனாகட்டும், நிறைய பேர் சொல்றாங்க கிருஷ்ணர் புல்லாங்குழல் வச்ச மாதிரி வைக்க கூடாது, அதெல்லாம் தாராளமா வீட்டுல வச்சுக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க கடவுள் படத்தை வீட்டுல வைக்கிறதுக்கு, அது எந்த கடவுளுடைய படமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ரூபத்துல இருந்தாலும் சரி, கடவுளை வீட்டுல வைக்கிறதுக்கு யாருக்கிட்டையும் நீங்க அனுமதி கேட்க தேவையில்லை. எந்த ஒரு படத்தையும் வீட்டுல வைக்கலாம், இது முதல் விஷயம். ஆனா இதுல என்னன்னா இந்த சைஸ் அப்படின்றதுதான் முக்கியமான விஷயம். கோவில்ல இருக்கிற அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு சிவலிங்கத்தை வீட்டுல வைக்க கூடாது. நீங்க சின்ன சின்ன சிவலிங்கம் வாங்கி நம்ம பூஜை பண்றோம் பாருங்களேன், இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி இந்த மாதிரி சின்ன லிங்கம், அது வந்து எந்த லிங்கமாக இருந்தாலும் சரி. இப்ப நிறைய பேர் கருங்காலி சிவலிங்கம் வச்சிருக்கீங்க, ஸ்படிகலிங்கம் வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி கிளாஸ்ல சிவலிங்கம் வச்சிருக்கீங்க, நிறைய மெட்டல்ல பண்ண சிவலிங்கம் வச்சிருக்கீங்க. எந்த ரூபத்துல சிவலிங்கம் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனா சின்ன லிங்கமா வீட்டுல வச்சு நீங்க வழிபடலாம். ஆனா வீட்டுல வச்சிருக்கிற லிங்கத்தை எப்படி வழிபடுறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு விஷயம்ங்க, என்னுடைய அம்மா அப்பா, என்னுடைய பாட்டி தாத்தா, அவங்களுடைய தாய் தந்தையர் சொன்ன ஒரு விஷயம், நான் நிறைய புத்தகங்கள்ல படித்த ஒரு விஷயம், நான் பார்த்த விஷயம், நான் பண்ற விஷயம் என்ன அப்படின்னா, எப்பயுமே எந்த ஒரு கடவுளையும் நீங்க தரையில வைக்கவே கூடாதுங்க. நீங்க சிவலிங்கம் வைக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வீட்டுல வந்து நிறைய பேரு சிவலிங்கம் வச்சிருக்கீங்க. அந்த சிவலிங்கத்தை எப்படி வைக்கலாம் அப்படின்னா, சாதாரணமா தரையில வைக்க வேண்டாம். என்னுடைய மூதாதையர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்க, இந்த மாதிரி நிறைய பேரோட வீட்டுல இருக்கும். அந்த சின்ன சொம்பு மேல இருக்கும், மேலேந்து அப்படியே ஒரு சொட்டு சொட்டா தண்ணி சிவலிங்கம் மேல அப்படியே விழுந்துட்டே இருக்கும். அதுல நீங்க பன்னீர் ஊத்தி கூட வைக்கலாம். அது வந்து தினம் சதா சர்வகாலம் அந்த லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ற மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி உங்களால வைக்க முடியலன்னா பரவாயில்ல, நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன குட்டி தட்டோ இல்ல ஒரு குட்டி கப்போ நீங்க எடுத்து, அது வெள்ளி கப்பு தான் இருக்கணும்னு கிடையாது, எந்த ஒரு கப்புலையும் கொஞ்சோண்டு தண்ணீர் எடுத்துக்கோங்க, துளியோண்டு அதுல பன்னீர் ஊத்திக்கோங்க, ரோஸ் வாட்டர் ஊத்தி அதுக்குள்ள சிவலிங்கத்தை வைக்கணும். ஏன்னா பொதுவாகவே அப்படி நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், சிவலிங்கத்தை கீழே வைக்க வேண்டாம். ஒரு ஷெல்ஃப்ல நீங்க பூஜா ரூம் ஷெல்ஃப்ல வச்சா கூட ஒரு கப்புல தண்ணீரோ பன்னீரோ ஊற்றி அதுக்குள்ள சிவலிங்கத்தை நீங்க வைக்கலாம். இப்ப இந்த சிவலிங்கத்தை எப்படி வழிபடணும் அப்படின்னா, தினம் தினம் உங்களால அபிஷேகம் பண்ண முடியுமா அப்படின்னு நீங்க தான் சொல்லணும். உங்களால அபிஷேகம் பண்ண முடியும் அப்படின்னா தினம் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணா ரொம்ப ரொம்ப விசேஷம். முடியலைங்க, நாங்க ஆஃபீஸ் போறோம், இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன் இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா சோமவாரம், அதாவது மண்டே முடிந்தா கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறையாவது அபிஷேகம் பண்ணலாம். சாட்டர்டே சண்டே நம்ம எல்லாருக்குமே லீவா இருக்கும். சில பேர் டாக்டர்ஸா இருக்கவங்க எங்களுக்கு அப்படி லீவு கிடையாது அப்படின்னா நீங்க முடிஞ்ச வரைக்கும் மண்டே, ஒரு ஒரு மண்டேவும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்றதுன்றது விசேஷம். இதுல கண்டிப்பா பக்தர்களே, பெண்மணிகள் முக்கியமாக மாதவிடாய் காலத்துல சிவலிங்கத்தை தயவு செய்து தொட வேண்டாம். நீங்க சிவனோட நாமத்தை சொல்லலாம், எல்லாமே பண்ணலாம், ஆனா சிவலிங்கத்தை தொட வேண்டாம், அந்த பூஜை ரூம் கிட்ட போக வேண்டாம். இப்ப இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தெளிவாக புரியும் நினைக்கிறேன். தினம் அபிஷேகம் பண்ண முடியாதவங்க நான் சொன்ன மாதிரி லிங்கம், அதற்கு மேல ஒரு சொம்பு நிறைய கடையில இப்ப எல்லாம் கிடைக்குது, அது மேலேயே அப்படியே சொட்டு சொட்டா தண்ணீர் வழியிற மாதிரி நீங்க சிவலிங்கத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது தினம் அபிஷேகம் பண்ற மாதிரி ஆகும். அதே மாதிரி சிவலிங்கத்துக்கு என்ன அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஒரு தினம் நீங்க பண்ணா வெறும் தண்ணீரால் அபிஷேகம் பண்ணலாம் போறோம். பால் அபிஷேகம் முடியுமா பண்ணலாம். விபூதி அபிஷேகம் ரொம்ப விசேஷம். நீங்க தினம் பண்றவங்களாக இருந்தால் வெறும் தண்ணீரால் மட்டும் பண்ணாலே விசேஷம். எந்த ஒரு கடவுளும் எனக்கு இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொன்னதே கிடையாது. அபிஷேகம் பண்ணி தினம் வில்வ இலைய சிவபெருமானுக்கு போடுங்க, ரொம்ப விசேஷம். சிவபெருமானுடைய அந்த சிவலிங்கம் இருக்குல்ல, அது மேல் பகுதியில நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி வில்வத்தை வச்சிருங்க. நீங்க மேல் பகுதியில வில்வத்தை வச்சாலே விசேஷம். இது வச்சுட்டு நான் உங்களுக்கு 3 ஸ்லோகம் சொல்றேன். இந்த 3 ஸ்லோகத்துல உங்களுக்கு என்ன ஸ்லோகம் சிவபெருமானுக்கு சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க அதை சொல்லலாம். இதை மூணும் தாண்டி சிவராத்திரி எபிசோட்ல நான் சிவபெருமானோட ஸ்லோகத்தை கொடுத்திருந்தேன். அந்த சிவராத்திரியோ எபிசோடோட லிங்க்கும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அந்த எபிசோட்ல சொன்ன மாதிரி சிவய நம யனம சிவ மசிவ என வயனமசி நம சிவய ஓம் அப்படின்னு சொன்னாலே விசேஷம். சிவய நம யனம சிவ மசிவ என வயனமசி நம சிவய ஓம். இந்த மந்திரத்தை சதா சர்வகாலம் சொல்லி பாருங்களேன், உங்க மனசுக்குள்ள ஒரு மன அமைதி சத்தியமாக ஏற்படும். வீட்டுல சிவபெருமானோட அருள் பரிபூர்ணமாக இருக்கிறத நீங்க உணர்வீங்க. இதை தவிர 3 ஸ்லோகங்கள் கொடுக்குறேன். ஏன்னா சில குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கும் பொழுது சில சில ஸ்லோகங்கள் ஈஸியா இருக்கும். அந்த 3 ஸ்லோகத்தோட லிரிக்ஸும் நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு எந்த ஸ்லோகம் சௌரியமா இருக்கோ அதை சொல்லுங்க. மூணுமே சௌரியமா இருந்தா 3 ஸ்லோகத்தையும் நீங்க சொல்லலாம். அதனால இந்த ஸ்லோகங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல் ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். இரண்டாவது ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஓம் சதாசிவாய வித்மஹே ஜடாதராய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் சதாசிவாய வித்மஹே ஜடாதராய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். மூன்றாவது ஸ்லோகத்தை பார்ப்போம். ஓம் பஞ்சவக்த்ராய வித்மஹே அதிசுத்தாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் பஞ்சவக்த்ராய வித்மஹே அதிசுத்தாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். இந்த மூன்று ஸ்லோகத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த மூன்று ஸ்லோகத்துல முதல் ஸ்லோகம் பெரும்பாலும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஸ்லோகம். இதை தினம் நீங்க 18 முறை சொன்னால் அவ்வளவு விசேஷம். நான் சொன்ன மாதிரி தினம் தினம் அந்த லிங்க வழிபாடு அப்படின்றது ஒரே ஒரு சொம்புல நீங்க வீட்டுக்குள்ள சுவாமிக்குன்னு ஒரு அபிஷேக சொம்பு வச்சிருப்பீங்க. அந்த சொம்புலோ இல்லை அந்த ஒரு டம்ளர்ல பால் எடுத்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி நீங்க விபூதி அபிஷேகம் பண்ணி இந்த ஸ்லோகத்தை சொல்லி வில்வம் வைக்கிறது குறைஞ்சபட்சம் 15 நிமிடங்கள் ஆக போகுது. கண்டிப்பாக பக்தர்கள் இதை பண்ணுங்க. உங்களுக்கு அந்த பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில அப்படியே தத்ரூபமா உங்க கண்ணுக்கு முன்னாடி நீங்க பார்த்து உணர்வீங்க. இந்த லிங்க வழிபாடுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோட அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.